ஏங்க இன்னும் எவ்வளோ நேரம் தான் தண்ணியிலே இப்படி இருக்க போறீங்க?
என்ன சொன்ன?
இன்னும் எவ்வளோ நேரம் தான் தண்ணியிலே இப்படி பண்ணி மாதிரி புரண்டுக்கிட்டு இருக்க போறேன்னு கேட்டேன்.
அடியே, ஃபர்ஸ்ட் சொன்ன மாதிரி கொஞ்சம் மரியாதையா சொல்றது கேட்க எவ்வளவு நல்லா இருந்தது தெரியுமா? மறுபடியும் சொல்லு பாப்போம்.
ஆமா, உன் முகரக்கட்டைக்கு மரியாதை வேற. ஏதோ தெரியாம வாய் தவறி சொல்லிட்டேன். ஒழுங்கு மரியாதை ஏந்து வாடா பண்ணி. ஒரு மணி நேரமா இந்த தண்ணிக்குள்ளேயே இருக்கிற.
என்ன தைரியம் இருந்தா புருஷனை மரியாதை இல்லாம பேசுற? மாவளை இப்ப பேசுடி, இப்ப பேசு. இன்னும் ஒரு வார்த்தை நீ ஏதாவது பேசுனடி அப்படியே தூக்கி தண்ணியில வச்சு முக்கிடுவேன் உன்னை.
சாரி ராகுல், இன்னும் உனக்கு எவ்வளவு நேரம் குளிக்கணும்னு தோணுதோ நல்லா பண்ணி மாதிரி நீ நல்லா குளி என்ன?
ஆ அப்படிவா வழிக்கு. சரி, இன்னைக்கு காலையில் என்னடி சாப்பிடலாம், எங்க போகலாம்?
இந்தியன் ஃபுட்டு சாப்பிடணும்னா நம்ம ரொம்ப தூரம் போகணும். அதனால இங்கே பக்கத்தில் இருக்க ரெஸ்டாரண்ட்டுக்கே போய் சாப்பிட்டு வந்துடலாம். உனக்கு கூட அந்த கிராய்சன்ஸ் ரொம்ப பிடிக்கும்ல, அதே சாப்பிட்லான்னு எனக்கும் ரொம்ப பிடிச்சிருந்தது.
ஆமாண்டி, நல்லா இருந்துச்சுடி அது. நம்ம ஊர் பப்ஸ் மாதிரி இல்லை அது.
கிட்டத்தட்ட.
எவ்வளோ ஈஸியாக கண்டுபிடிச்சோம் பத்தியா? எனக்கு சாப்பிடும் போதே தெரிஞ்சு போச்சு. நல்லா மொறு மொறுன்னு இருந்தது. உள்ள அப்படியே ஸ்டஃபிங் எல்லாம் பண்ணி கொடுத்துருந்தாங்க, நல்லா தான் இருந்துச்சு. அப்புறம் இன்னைக்கு வேற எதனா புதுசாக ட்ரை பண்ணலாண்டி சாப்பிட்றதுக்கு. என்ன
ஆ தாராளமாக பண்ணலாமே.
புதுசாக ட்ரை பண்ணுறதெல்லாம் இருக்கட்டும், நீ என்னடி ஃபோனை வச்சுக்கிட்டு என்ன எதனா ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டு இருக்கியா?
ஏய் இல்லை இல்லை, சும்மா ஃபோனை வச்சுக்கிட்டு யூடியூப் பார்த்துக்கிட்டு இருக்கேன், வேற ஒன்றும் இல்லை.
எங்க காட்டு பாப்போம்.
முடியாது.
ஃப்ராடு, அதுக்குள்ள ஃபோனை ஒளிச்சு வச்சிட்டா எரும மாடு. என்ன தானே ரெக்கார்ட் பண்ண நீனு?
ஆமாம், நீ இப்படியே பெரிய ஹீரோயின், நீ குளிக்கிறத ரெக்கார்ட் பண்ணுறதுக்கு போடா. அப்படிக்கா வந்துட்டான் இப்போதான்.
ஏண்டி அதுக்கு எதுக்குடி என்ன ஹீரோயினுங்கிற? ஹீரோன்னு சொன்னா கூட பரவாயில்ல, கொஞ்சம் மனசு தேத்திக்கலாம். ஹீரோயினுங்கிற பைத்தியம்.
வாய் தவறி சொல்லிட்டேன்டா ராகுல். ஐய், ஆனால் நான் ஒன்று சொல்லவா, நீ நல்லா கிளாமராக இருக்கடா.
ஆ அப்படியா, நல்லா இருக்கண்டா.
ஆமாம் ஆமாம், நல்ல கிளாமராக இருக்க.
அதுக்கு ஏன்டி சிரிக்கிறா?
அது வேற ஒன்றும் இல்லை, ஒரு விஷயத்த நினச்சேன் சிரிச்சேன்.
என்னடி நினைச்ச
வேணாம் வேணாம், அதெல்லாம் சொல்லக்கூடாது. நீ கடற்கடன்னு ஏந்து வா, நம்ம போகலாம்.
நீ? அந்த விஷயத்த சொல்லாம நான் வரமாட்டேன்.
பாரு எப்படி அடம் பிடிக்கிற நீ, வாடா அப்புறமா சொல்கிறேன் பைத்தியம்.
ஆனா சொல்லணும்டி, சொல்லலன்னு வை, சும்மா விட மாட்டேன் உன்னை.
சரிடா சொல்கிறேன், ஏந்து வா.
சரிடி வர, அப்புறமா எல்லாருக்கிட்டையும் வீடியோ கால் வேற பண்ணி பேசணும். பேசலாம்னா எனக்கு ஒண்ணு மட்டும் புரியலடி.
என்னது?
இல்ல, மணில இருந்து நம்ம வீட்டுல இருக்கிற குட்டி பசங்க வரையும் எல்லாரும் நம்ம கிட்ட வீடியோ கால் பேசிட்டாங்க. இந்த ரெண்டு நாளா சந்தோஷ் அண்ணனும் நந்தினியை மட்டும் நம்ம கிட்ட மூஞ்சே காட்ட மாட்டாங்களே, ஏன் என்னவா இருக்கும்டி?
ஏன்னா அவங்க நம்ம கிட்ட எப்பவுமே மூஞ்ச காட்ட மாட்டாங்கடா, அதனாலதான்.
ஏ பிளேடு போடாதடி, நான் சீரியஸா தான் கேட்கறேன். ரெண்டு பேரும் மட்டும் நம்ம கிட்ட மூஞ்ச காட்டவே மாட்டாங்களே, ஏன் என்னவா இருக்கும்? ஒருவேளை அன்னைக்கு அண்ணன் நந்தினி கிட்ட பேச போய் எதனா பெரிய பிரச்சனை ஆயிருக்குமா? எல்லாம் நம்ம கிட்ட எதையோ மூடி மறைக்கிறாங்களா?
பிரச்சனையெல்லாம் ஆயிருக்காதுடா, இருந்த மணி நம்ம கிட்ட சொல்லியிருப்பாள்ல.
எனக்கு என்னமோ அப்படி தோணலடி. இவளுங்களா நம்ம கிட்ட எந்த பிரச்சனையும் சொல்ல மாட்டாளுங்க, நம்ம கஷ்டப்பட போறோம்ட்டு. நான் இதை கண்டுபிடிச்சே தீரணும். அப்புறமா மணிக்கு வீடியோ கால் போட்டு எல்லா விஷயத்தையும் வாங்குறேன் பாரு. சரி வா, நம்ம கிளம்பலாம்.
அதுவும் சரிதான், அவள்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்போம். சரி கிளம்பலான்னு சொன்னியே, எப்படி எப்படி டவுசரோட வரப்போறியா? அதுவும் ஈர டவுசரோட?
வேணாண்டி, ரொம்ப நிக்கல் பண்ற.
சும்மாடா, இந்த டவல் இந்தா எடுத்து தொடச்சிக்கிட்டு வா.
ஏன் சரிதாம்மா சரிதான், கவனிச்சுக்கிறேன் உன்னை கவனிச்சுக்கிறேன். அப்பா நான் அக்கா வீடு வரையும் போயிட்டு வந்துடுறேன், நீங்களும் வரீங்களா? அப்பாவுக்கு கொஞ்சம் வேலை இருக்குமா நந்தினி, அப்பா எல்லாத்தையும் முடிச்சிட்டு வரேன், நீ போயிட்டு வாண்ணா. ஆ சரிப்பா. அப்புறம் கடைக்கு எங்கன்னா போனீங்கன்னா எனக்கு வரும்போது கொஞ்சம் பால்கோவா மட்டும் வாங்கிட்டு வாங்க. வீட்டில் பசங்களும் இருக்காங்க, அவங்களுக்கும் சேர்த்து வாங்கிட்டு வந்துருங்க. ஒரு கால் கிலோ வாங்கிட்டு வந்துருங்க, நாங்கள் எல்லாருமே சாப்பிட்டுக்கிறோம். பால்கோவா தானே, சரி வாங்கிட்டு வரேன். சரி பாப்பா நான் கிளம்புறேன். அப்புறம் நந்தினி, அப்பா உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கணுமா? என்னப்பா? அது ஒன்றும் இல்லைம்மா, அப்பா மாப்பிள்ளை பார்க்குறேன்னு சொன்னதுக்கு நீ சம்மதம் சொல்லிட்ட, இருந்தாலும் மனசுக்கு கொஞ்சம் உறுத்தலாக இருக்குமா. ஏன்பா? அது ஒன்றும் இல்லைம்மா, நேற்று வரைக்கும் நீ எனக்கு இதுலலாம் விருப்பம் இல்லை, ரெண்டு நாள் டைம் வேணும் அப்படின்னு சொன்ன. இன்னைக்கு உடனே சம்மதம்னு சொல்லிட்ட. அப்புறம் நாளைக்கு ஏதாவது மறுபடியும் வேணான்னு மாற்றிக்கிட்டு சொல்லிட்டேன்னா ரொம்ப சங்கடமாக போயிடும். அதனால தான் கேட்குறேன் இப்போவே. இங்கே பாருப்பா, நேற்று நான் இருந்த மனநிலையே வேற, ஆனால் இப்போ அப்படி கிடையாது. நான் ரொம்ப தெளிவாக இருக்கேன், அதனால தான் சொல்கிறேன். நீங்கள் தாராளமாக மாப்பிள்ளையை பாருங்க, நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன், சரியா? அப்படின்னா ஓகேம்மா, ரொம்ப சந்தோஷமா. அப்புறம்ப்பா நேற்று நீங்கள் என்கிட்ட பேசும்போது என் விருப்பத்தை பற்றியெல்லாம் பெருசாக கேட்கல, இன்னைக்கு மட்டும் எதுக்குப்பா கேட்டுக்கிட்டே இருக்க? அது வேற ஒன்றும் இல்லைம்மா, உன் மனசை கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு தோணுச்சு, அதான், வேற ஒன்றும் கிடையாது. சரிப்பா புரியுது. ஆனால் என் மனசுல ஒன்றும் கஷ்டப்படலை, நான் நல்லா தான் இருக்கேன். நீங்கள் தாராளமாக மாப்பிள்ளையை பாருங்க, சரியா? நான் அக்கா வீட்டுக்கு போகிறேன், நீங்கள் மறக்காம பால்கோவா வாங்கிட்டு வந்துருங்க. சரிம்மா. ஐயோ நானே மாப்பிள்ளைய பார்க்க போறேன்னு சும்மா ஒரு பாவலா தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இதுல என் பொண்ணு என்னடான்னா சம்மதம் வேற சொல்லிட்டா. ஐயோ இப்ப நான் என்ன பண்ணுவேன், எல்லாத்தையும் செஞ்சுதான் ஆகணும் போல இருக்குதே. அடே சந்தோஷ, நீ எனக்கு நிறைய வேலை வைக்கிறடா கடவுளையே. இதுல சென்னையில வேற போய் உக்காந்துட்டான் இவன். இதோட என் பொண்ணு திரும்பி வந்து பாப்பானா இல்லையா ஒன்னும் புரியலையே எனக்கு. அவன் ஒரு பக்கம் அப்படி பண்றான்னா நான் பெத்த பொண்ணு அதுவும் அவ்வளவுதான், அது காதுல விட்டு கொடுத்துருச்சு. இதுக்கு எதுக்கு ரெண்டும் காதலிக்கணும், சும்மானே இருந்துட்டு போயிடலாம்ல. அப்படியே அவன்கிட்ட போய் சண்டை போட வேணா, இதுவும் இங்கேயே உக்காந்துருச்சு. என்னது இது, இந்த காலத்து பசங்க ஏன் இப்படி இருக்குது? போய் சட்டை பிடிச்சி சண்டை போட்டு சேர்ந்துக்க வேண்டியது தானே. சை, பிரிஞ்சு போய் நம்ம உயிரை வாங்குதுங்க. சந்தோஷுக்கு ஒரு பாடத்தை கற்றுக் கொடுக்கணும்னு நினைச்சேன், ஆனா அதே மாதிரி என் பொண்ணுக்கும் கொஞ்சம் பாடத்தை கற்றுக் கொடுத்தே ஆகணும். சந்தோஷ் அவ்வளோ சுலபமா விட்டு கொடுத்துட்டா, அவனும் இவ்வளோ விட்டு கொடுத்துட்டான். ரெண்டு பேரும் இப்படி இருந்தாங்கன்னா வேலைக்கே ஆகாது. இவங்க ரெண்டு பேருக்கும் நல்ல பாடத்தை கற்றுக் கொடுத்து வாழ்க்கைன்னா என்னன்னு புரிய வைக்கிறேன், காதல்னா என்னன்னு புரிய வைக்கிறேன் இந்த சிவகுமார். ஹே இன்னும் அஞ்சே நிமிஷத்துல கிளம்பிடுவேன்னா, ஆனா இன்னும் ரெடி ஆயின்னு இருக்கிறா. ஒரு மணி நேரம் ஆச்சு அவ உள்ள போய். அடியா என்னடியே ரெடி ஆனியே இல்லையா, இல்ல உள்ள வரட்டா? எங்கன்னா பதில் வருதா பாத்தியா? புருஷனுக்கு மரியாதை குத்தா தானே. சும்மா பேருக்குனாச்சும் எப்பயாவது என்னங்க நொன்னங்கன்னுவா, அவ்வளவுதான். அதுக்கப்புறம் எங்க எல்லாம் காத்துல போயிடும். மவள ஊருக்கு போனதுக்கு அப்புறம் வச்சுக்கிறேன்டி, இரு எங்க அம்மா கிட்டே சொல்றேன், உன்னை மாட்டி விடுறேன். ஐயோ வராலே, ஐயோ நான் பேசுனதெல்லாம் கேட்டிருக்குமா? இல்ல இல்ல ஏன் கேட்டிருக்காது. கேஷுவலா இருடா ராகுலே, கேஷுவலா இரு. ஏன் என்னத்துக்கு இவ இந்த ட்ரெஸ்ஸை போட்டுன்னு வரா? நல்லா சின்னதாக ஒரு ட்ரெஸ் எடுத்து குத்துனே, அதை போட்டுன்னு வர வேண்டியதானே. நான் எவ்வளோ சின்னதாக ட்ரெஸ் போட்டிருக்கேன் ஷார்ட்ஸ், அந்த மாதிரி அவளும் போட்டுன்னு வர வேண்டியதானே. சரியான உலகிறாவ.
என்ன ராகுலே ஏதோ சொல்லிக்கிட்டு இருந்த?
நான் என்னடி சொல்ல போறேன், நல்லா அழகா இருக்கிறடி, அதை தான் சொல்லிக்கிட்டு இருந்தேன். ஏன் போலாமா?
இல்லையே, எனக்கு அப்படி கேட்கலையே. ஏதோ சின்ன ட்ரெஸ் போடணும் அப்படி இப்படின்னு என் காதுல விழுந்தது. என்ன என்ன போடணும் நான் இப்போ?
அப்படியா கேட்டுச்சே? நான் அப்படிலாம் ஏதோ சொன்ன மாதிரி தெரியல எனக்கு. உனக்கு ஆசையா இருந்தா போட்டுன்னு வா, நான் ஒன்றும் சொல்ல போறது இல்லை.
அல்ப போ, முதல்ல உன் ட்ரெஸ்ஸை போய் மாத்திட்டு வா போ. உன் ஷார்ட்ஸே எனக்கு பிடிக்கல, போயிட்டு பேண்ட் எதனா போட்டுட்டு வாப்பா. மூஞ்ச பாரு நல்லா அப்படியே தொடை அழுகி இவரு எல்லாருக்கும் தொடையை காமிச்சிக்கிட்டே போவாரு. போடா போய் ட்ரெஸ்ஸை மாத்திட்டு வா போ.
ஏ என்ன இப்படி சொல்ற? நான் உன்னை தொடையெல்லாம் காமிக்கல. இங்க பாரு, எல்லாம் முட்டி தான். இங்க பாரு, ஏ நான் சொல்றது கேள்றி, நம்ம ரெண்டு பேரும் சீனா போலாண்டி. பாரு, இந்த ஊருக்காரனுங்களாம் இப்படி தாண்டி ட்ரெஸ் போடுறானுங்க. நீயும் போய் என்ன பண்ணு, நல்லா அழகா ஒரு டவுசரை போட்டுக்கிட்டே அப்படியே இந்த மாதிரியே ஒரு வெள்ளை சட்டையை மாட்டிட்டு வா, செம்மையா இருக்கும். ரெண்டு பேரும் வெளியில போனோம்னா அப்படியே மேட் ஃபார் ஈச் அதர் மாதிரி இருப்போண்டி. பொடி பொடி போய் டவுசர் போட்டு வாடி போடி.
பாருடா, நான் இந்த ஷார்ட்ஸ் எல்லாம் போட மாட்டேன். நீ சொன்னியங்கிறதுக்காக தான் இந்த ட்ரெஸ்ஸை கூட போட்டிருக்கேன், இல்லைனா இதை கூட போட்டிருக்க மாட்டேன் தெரியுமா? நான் வழக்கம் போல ஏதாவது குர்தா பேண்ட்டு போட்டிருப்பேன்.
சும்மா குர்தா பேண்ட்டுன்னு பொடி. நீ வேற. இந்த மாதிரி ஃபாரின் கண்ட்ரியில் வந்தாவது நல்லா மாடர்னாக ட்ரெஸ்ஸை போட்டுட்டு ஜாலியாக சுற்றணும். இந்த ஊரில் எல்லாமே நார்மலாக இருக்கும்டி. இதே நம்ம ஊரில் போட்டோம்னா மேலேயும் கீழேயும் பார்ப்பாங்க. ஆனால் இந்த ஊர்லலாம் அப்படி கிடையாது. எல்லாம் அப்படியே ஃப்ரீயாக ஜாலியாக இருப்பாங்க. அதெல்லாம் பெரிய விஷயமாவே தெரியாது. அதனால தான் நீயும் போடுவேன்னு நினச்சேன். சரி விடு, உனக்கு போட விருப்பம் இல்லைன்னா பரவாயில்ல, நம்ம சாப்பிட போகலாம் வா. சாப்பிட்டு அப்படியே மியூசியம் போகலாம், சரியா?
சரி சரி, பேச்சக்குறை பேச்சக்குறை, வா போலாம்.
அவளை நானும் பார்த்துன்னு இருக்கிறேன், என்னடி ஓவரா பண்ணினுக்கிறேன்? உன்னை என்ன பண்ணுற மாதிரி இப்போ?
டேய் என்னடா பண்ற, இறக்கி விடுறா ப்ளீஸ் டா, இறக்கி விடு.
முடியாது, நானும் பார்த்துன்னு இருக்கிறேன். காலையிலேருந்து ஓவரா பேசின்னு இருக்கேன். உன்னை இப்படியே தாண்டி ரெஸ்டாரண்ட் கூட்டிட்டு போவோம். உன்னை அப்படியே கையில தாங்கி தாங்கி கூட்டிட்டு போவேன். எல்லாம் நம்மளையும் வேடிக்கை பார்க்கணும். அந்த மாதிரி பண்ற மாதிரி நீ.
டேய் என் செல்ல குட்டி இல்ல, அம்மு குட்டி இல்ல, டே டே தயவு செஞ்சு கீழே இறக்கி விட்டுறா. வெயிட்டு தாங்க முடியாம நீ கீழே போட்டாலும் என்ன போட்டுருவடா. டே டே இறக்கி விடுறா ப்ளீஸ்டா.
ஓ, அப்ப என்னால தூக்க முடியாது, கீழே போட்டுருவேன்னு வேற சொல்றியா? மாவள இருடி, இதுக்காகவே உன்னை தெரு தெருவா தூக்கின்னு போடுறேன். இருடி மாவள, வாடி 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 வாடி, அப்படியே போலாம் வா.
ஏ ராகுல் ப்ளீஸ்டா, ராகுல் இறக்கி விடுறா. இதோட உன்னை எதுவுமே நான் சொல்ல மாட்டேன் சரியா? காலையில நான் சொன்னதுக்கு இப்போ சொன்னதுக்கு எல்லாத்துக்கும் சாரி சரியா? நான் உன்னை எதுவும் சொல்ல மாட்டேன், எனக்கு கீழே இறக்கி விட்டுறா என் செல்லுல்ல.
அப்படி வாடி வழிக்க, இதோட எதுவும் சொல்லக்கூடாது, வாயை திறந்து, புரியுதா?
சொல்ல மாட்டேன்டா, என் ஸ்வீட் பொட்டேட்டோ நீ, நான் கண்டிப்பா சொல்ல மாட்டேன், இறக்கி விடு.
<laughs> சரி சரி செல்லம், நான் அப்படியே கேஷுவலாக நிற்கிற மாதிரியே நிற்கிறேன். ஒரு ஃபோட்டோ எடுத்துறேன்னா கேண்டிடு ஃபோட்டோடி. நான் இதுக்கு ரொம்ப மெனக்கெட்டு தான் நிற்கிறேன். ஆனாலும் பார்க்கறதுக்கு அப்படியே ரொம்ப ரியலாக இருக்கணும். நான் சும்மா அப்படியே அந்த அழகை வேடிக்கை பார்க்குற மாதிரி நீ அப்படியே என்ன ஒரு ஃபோட்டோ எடுக்கணும். ஓகே?
ஆ ஓகே ஓகே எடுக்கிறேன். நீயும் என்ன இதே மாதிரி எடுக்கணும் சரியா? Smile please.
சரிடி எடுக்கிறேன். காயத்ரி நெக்ஸ்ட் போஸ் நான் அப்படியே நல்லா ஆச்சரியமா பார்க்குற மாதிரி ஒரு போஸை கொடுக்குறேன். நீ அப்படியே ஃபோட்டோ எடுத்துரு.
என்னென்ன பண்ணிக்கிட்டு இருக்கான் பாருங்க. இந்த எடுக்கிறேன் இரு,
சீக்கிரம் எடுண்டி, வாயை எவ்வளோ நேரத்தை இப்படியே வச்சிருக்கிறது.
இந்த எடுக்கிறேன் எடுக்கிறேன் இரு. தாடியில கையை வச்சுக்கிட்டு என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான் இவன்? டேய் ஆட்டு தாடி, என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
ஏய் புருஷன் அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. இங்க பாரு, இப்போ இந்த கட்டிடத்தை எப்படி கட்டியிருப்பாங்கன்னு நான் சிந்திச்சுக்கிட்டு இருக்கேன்டி. அந்த மாதிரி ஒரு போஸே. ஏ எங்க எடு பாப்போம்.
போசு போசுன்னு ரொம்ப தமாஸ் பண்ணின்னு இருக்கிறடா நீனு சொல்லிட்டேன்.
இங்க பாரு, மொக்கையா ரைமிங் எல்லாம் பேசாதனா, ஒழுங்கா போட்டோவை எறியே.
எடுக்கிறேன் எடுக்கிறேன் பைத்தியம். மூஞ்ச பாரு நல்லா இட்லி குண்டா மாதிரி வச்சிருக்கோம். ஏய் கொஞ்சம் சிரியேன்.
நோ, இப்போ சிரிக்க கூடாது. சிந்திக்கும் போது சிரிக்கவே கூடாது. நான் சிந்திக்கிற மாதிரி போஸ்ட் கொடுக்குறேன், நீ போட்டோவை எடு.
எடுக்கிறாங்க எடுக்கிறாங்க. அங்கங்கே ஒய்ஃபை தான் அழகழகாக அங்கங்கே நிற்க வச்சு ஃபோட்டோ எடுப்பாங்க. இங்கே நான் என் புருஷனை ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். அப்படியே கிளாமராக நிற்கிறான் இதில் வேற.
இருடா எடுக்கிறேன்.
புலம்பாம எறிய.
ஏய் உன்னை எடுத்தது போதும்டா, என்னை எடுடா.
அழாதடி செல்லம், நீ வந்து நில்லுவா, நான் எடுக்கிறேன்.
சூப்பர்டா, thank you. இதோ வரேன்.
சூப்பர் டி, வேற லெவல்ல இருக்க பாக்குறதுக்கே.
சரி சரி போட்டோ எடு.
ஆ வேற போஸ் கொடு. எங்கப்பா போஸ் எல்லாம் வேற லெவல்ல கொடுக்குறாளே, எனக்கு இதெல்லாம் தோணாம போச்சு. ஒரே இடத்துல நின்று ஆணி அடிச்ச மாதிரி போஸ் கொடுத்தேன். சூப்பர் டி, சூப்பரு.
சும்மா வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காம போட்டோ எடு மேன்.
ஆ எடுக்கிறேன் எடுக்கிறேன். அடியே குடுமி, கண்ணாடியை கொஞ்சம் கழட்டிட்டு போட்டோக்கு போஸ் கொடுறி, நல்லா இருக்கும்.
சரி கண்ணாடியை கழட்டிட்டு தானே போஸ்ட் கொடுக்கணும், இதை கொடுக்குறேன். கண்ணாடியை கழட்டினா எங்கே நீ என் கண்ணை பார்த்ததுக்கப்புறம் எல்லாத்தையும் மறந்துடுவியோன்ட்டு தான் கண்ணாடியை கழட்டாமல் இருந்தேன். சரி அதான் நீயே சொல்லிட்டல, இதோ கண்ணாடியை கழட்டுறேன்.
போடுறா, ரொமான்டிக்கா பேசுறா. அடியே வீட்டில் இருக்கும் போதெல்லாம் இப்படி பேசாத, வெளியே வந்ததும் பேசுறா பாரு. கண்ணாடியை கழட்டி.
ஓகேவா, நல்லா இருக்கா? இப்போ எடு ஃபோட்டோவை.
ம் சரி சரி. ஏய் காயத்ரி, நெக்ஸ்ட் போஸ்ட் நானும் வந்துடுறேன்னா. இங்கே ஒரு ஆன்ட்டி இருக்கிறாங்க, அவங்க கிட்ட கேமரா கொடுத்துட்டு வரேன். ரெண்டு பேரையும் எடுக்க சொல்கிறேன்.
ஓகே ஓகே, கொஞ்சம் தள்ளி போயேன்டா, அவங்களே சிரிக்கிறாங்க நம்மளை பார்த்து.
ஏ அந்த ஆன்ட்டி நம்ம அழகா இருக்கோம் இல்லடி, அதனால தான் சிரிக்கிறாங்க, வெக்கப்பட்டு சிரிக்கிறாங்கடி. இன்னும் கேட்டா அவங்க தான் இந்த மாதிரி போஸே கொடுக்க சொன்னாங்க. ஓ
ஐயோ கடவுளே, மூஞ்ச பாரு இவனுக்கு, அவங்க எப்படி சிரிக்கிறாங்க பாரு, எரும மாடு.
இந்த ஐடியாவும் அந்த ஆன்ட்டி தாண்டி கொடுத்துச்சு, செம்மையா இருக்குல்ல? ஐயா
பிளான் பண்ணி தான்டா எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டு இருக்கேன் நீனு. சரி சரி போஸ்ட் கொடுத்தது போதும், போய் கேமரா வாங்கிட்டு வா, உள்ள போகலாம்.
சரிடி. சும்மா சொல்லக்கூடாதுடி, ஒர்த்து இல்லை இந்த இடம், பயங்கரமா இருக்குதுடி பாக்கிறதுக்கு. மியூசியம் மாதிரியா இருக்குது பா, எவ்வளோ அரண்மனை மாதிரி இருக்கு பாரு பாக்கிறதுக்கு.
ஆமாம்மா, வெளியில பார்க்க பிரம்மாண்டமா இருக்கு, உள்ள போய் பார்க்கலாம்டா. இவங்களோட ஹிஸ்ட்ரி எல்லாம் என்னென்னு தெரிஞ்சிடும் நம்மளுக்கு. போய் பார்ப்போம். இந்த பிரமிடும் சூப்பரா இருக்கு பார்க்கறதுக்கு, நல்லா போட்டோ எடுத்துக்கலாம்டா இங்கெல்லாம்.
ஆ எடுக்கலாம் எடுக்கலாம். நம்ம கைடு வரேன்னாரு, இன்னும் ஆளே காணோம். அவரை நம்பி தானடி இங்கே வந்தோம். வந்து இந்த ஊரை பத்தி எல்லாம் சொல்லணும்ல. அந்த ஆளு காசு கொடுத்தா அப்பாயின்ட் பண்ணதே வேஸ்ட்டுன்னு நினைக்கிறேன்.
போட்டோ விடுடா, நம்ம சுத்துற இடத்துக்கெல்லாம் பாவம் டெய்லி நம்ம பின்னாடி சுத்திக்கிட்டு இருக்காரு. இன்னைக்கு ஒரு நாளாவது ஒரு ரெஸ்ட் எடுக்கட்டும் விடு, நம்மளே பார்த்து தெரிஞ்சுக்கலாம் எல்லாத்தையும்.
அதுவும் சரிதான். சரி, இந்த மியூசியம் பேர் என்னதுடி?
இது கூட தெரியாது, இது பேரு லூ மியூசியம்.
என்னது லூவா? ஏய் என்னமோ எல்ஓ யூவி ஆர்இலாம் எழுதி இருந்ததேடி, எப்படி நீ இவ்வளோ ஷார்ட்டா சொல்ற? அப்போ we you are அதெல்லாம் வந்து சைலண்டா?
விஆர் ரெண்டுமே சைலண்ட்டு, எல்ஓயூஇ அதை மட்டும் தான் நம்ம சொல்லணும், லூ.
என்னமோ சொல்லக்கூடாதுங்கிறதுக்கு எதுக்கு இந்த வார்த்தையில இந்த லெட்டர் எல்லாம் ஆட் பண்ணி வச்சுக்கிறானுங்களோ தெரியல. சரிவா நம்ம உள்ள போய் பார்ப்போம்.
சரிடா. டேங்கப்பா ராகுலு, பாத்தியாடா செம்மையா இல்ல?
ஆமாண்டி, இந்த ஸ்டாச்சுஸே பயங்கரமா இருக்குடி, செம்மையா இருக்குடி.
ஏய் இங்க பாருடா, இந்த ஸ்டாச்சுவை பாரு, எவ்வளோ பெருசா இருக்கு, செம்மையா இல்ல?
இருடி பாக்குறேன். ஏண்டி இதைத்தான் போட்டோ எடுத்துக்கிட்டு இருந்தியா இவ்வளவு நேரம்?
ஆமா, சூப்பரா இருக்குல்ல.
அடியே அநியாயம் பிடிச்சவளே, இங்க எவ்வளோ ஸ்டாச்சு இருக்குது, உனக்கு இதைத்தான் போட்டோ எடுத்தாகணுமா? போதண்டி போட்டோ எடுத்தது, வாடி போலாம். இதுக்கு மேல என்னால இதை பார்க்க முடியாது நின்னுக்கிட்டு.
ஏய், ஒன்னால பார்க்க முடியலன்னா போடா. அப்படிக்கா எவ்வளோ அழகா இருக்கு, கலையை ரசிக்கணும்டா.
சரிதான் சரிதான், நீ நின்று ரசிச்சுட்டு வா, நான் கொஞ்சம் உள்ள போறேன்.
ஸ்டாச்சுஸ் ஒரு பக்கம், ஃபோட்டோஸ் ஒரு பக்கம், பயங்கரமா இருக்குல்ல. டேய் இங்க பாத்தியா, ஒரு ஒரு ஃபோட்டோஸ் கீழேயும் அந்த ஃபோட்டோல இருக்க உங்களோட பேரெல்லாம் எழுதியிருக்காங்க.
ஆ பார்த்தேன் பார்த்தேன், ஆனா வாயில தான் நுழையில அந்த பேரெல்லாம் வித்தியாசமா இருக்குதுடி.
ஆமாம்மா, ஃப்ரெஞ்ச் நேம் கொஞ்சம் ப்ரொனவுன்ஸ் பண்ண கஷ்டமாக தான் இருக்கும்.
ஆ அதுவும் சரிதான். ஏ காயத்ரியா இங்க பாரு, இவர் பேரு டிமாண்டி காலனியா.
எங்கடா போட்டிருக்க அந்த மாதிரி டிமாண்டி காலனி நான் போட்டிருந்தது?
சும்மா சொன்னேன்டி, நம்பி திரும்பி பாக்குற படம் பேருடி அது.
தெரியும் எரும மாடே, சிரிக்காத. நான் கூட ஏதோ உண்மையாக தான் அந்த மாதிரி ஏதோ பேர் இருக்கு போலன்ட்டு திரும்பி பார்த்தேன். மூஞ்ச பாருங்களா,
ஐயோ கடவுளே, என்ன சொன்னாலே உன் பொண்டாட்டி நம்புறாப்பா. சரி சரி வா, அடுத்து அங்க பாரு டிமாண்டி காலனி பார்ட் டூ இருக்கும். அப்படியே இன்னும் கொஞ்சம் தள்ளி போனா அரண்மனை கூட இருக்கும். வா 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 போய் பார்க்கலாம் எல்லாத்தையும்.
மூஞ்ச பாரு இவனுக்கு.
பாரு பாரு நல்லா பாரு, யார் வேணாண்ணா, நானும் இங்க வந்ததுல இருந்து கவனிச்சுன்னு தான் இருக்கேன். நீ என்னையே தான் பயங்கரமா லுக் விடுற, இங்க இருக்கிறதெல்லாம் ஒரு மேட்டர் இல்லைங்கிற மாதிரி என்னையே பாத்துக்கிட்டு இருக்கா. என்னடி என்ன செம்மையா இருக்குல்ல பாக்கிறதுக்கு.
இதோடா நான் மட்டும் இல்லடா, இங்கே வர எல்லாரும் ஒன்றதான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா நீ தானே வித்தியாசமா இருக்கிற. கண்டக்டர் பையி, டவுசரு, இந்த ஒரு சட்டை, ஆளு, நீயும் உன் குருவி கொடு மண்டையும், இதில் ஆட்டு தாடி வேற. ஒன்னதாண்டா எல்லாம் சிரிப்பாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. மொகர கட்டை, இவனை பார்த்து நான் அட்ராக்ட் ஆகிறேனா அப்படியே செம்மையா இருக்கானா இவன். மூஞ்சிய மொகரையும் பாரு.
ஏ இந்த ஸ்லிங் பேக் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்து வாங்கியிருக்கேன்டி, என்னமோ கண்டக்டர் பையன்னு அவ்வளோ சாதாரணமா சொல்லிட்டு போயிட்டே இருக்கிற. மூஞ்சப்பர் நல்லா பொறாமடி உனக்கு பாப்பா.
ஓடாடி பொடியா.
அடா அடா அடா, என்ன அழகியா என்ன அழகியா, அப்படியே அம்பை எடுக்கிறாங்க பின்னாடி இருந்து. என்ன போஸ் இல்ல, வேற லெவல்ல இருக்கு.
ஆ சரிதான் சரிதான்.
இதுல ஹைலைட் என்ன தெரியுமா, அவங்க பாக்குறாங்க பாரு, அப்படியே என்னையே பாக்குறாங்க. ராகுலு வந்துட்டியாப்பா, உன்னதான்ப்பா இத்தனை வருஷமா நான் தேடி நின்றேன், எங்கப்பா போன அப்படிங்கிற மாதிரி என்ன பாக்குறாங்க.
ஆ அப்புறம்
அப்புறம் என்ன, இங்க இருக்கிறதுலே எனக்கு ரொம்ப பிடிச்ச ஸ்டாச்சு இவங்க தான். ஏன் சொல்ல, இவங்க தான் நல்லா ப்ராப்பரா ட்ரெஸ் போட்டிருக்காங்க, எனக்கு அதனால இவங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு.
பாருடா, ஸ்டாச்சு கிட்டலாம் ரொமான்ஸ் பண்ற. ம்
ஏ ஸ்டாச்சுவா இருந்தாலும் ஒரு காலத்துல வாழ்ந்த மனுஷங்கள்ல இவங்கெல்லாம் எவ்வளோ சீனா நிக்கிறாரு பாரு அவரு. அங்கிள் செம்மையாக்குறீங்க.
லூசு, ஸ்டாச்சு மேலா ஃபீமேலான்னு கூட உனக்கு தெரியாது, அவங்க ஃபீமேல்ரா.
ஓ ஃபீமேலா, சரி கூட ஏதோ ஒன்று நல்லா இருக்கிறாங்கல்ல, அவ்வளோதான் நல்லா இருக்காங்கன்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். செம்மையா இருக்கிறாங்கடி. ஏ இவங்க பக்கத்துல என்ன ஒரு ஃபோட்டோ எடுடி. ஃபீமேலு பார்க்க செம்மையா இருக்காங்கல்ல. நான் கண்ணு நான் மூக்கு எவ்வளோ ஷார்ப்பாக இருக்கு பாரு மூக்கு, பா எவ்வளோ அழகா இருக்கிறாங்க செம்ம. இன்னும் அப்படியே கர்லிங் ஹேர் அப்படியே விட்டுருந்தாங்கன்னு வையா செம்மையா இருந்திருப்பாங்கடி. இதே மாதிரி ஒரு ஸ்டாச்சு உள்ள இருக்குது, கர்லிங் ஹேர்லாம் வச்சு பயங்கரமா இருக்குது இது பார்க்கறதுக்கு.
என்னடா என் கூட ரொமான்ஸ் பண்றதை விட ஸ்டாச்சு கிட்ட நல்லா ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்க என்ன?
ஏய் ஏய் வயித்தெரிச்சல் படாதிரி, போடி போடி போய் ஃபோட்டோ எடுப்போ.
எடுக்கிறேன்டா எடுக்கிறேன். நீ என்னமோ எனக்கு இந்த ஸ்டாச்சுவெல்லாம் இங்க நின்று ரசிக்கிற மாதிரி தெரியல, அங்க எதிர்க்க இருக்க பொண்ணை தானே பார்த்துக்கிட்டு இருக்க நீனு. கர்லிங் ஹேரு அது இதுன்னு மவனவா வச்சுக்கிற உன்னை.
கண்டுபிடிச்சிட்டாலே. ஐயோ கூட்டுன்னு போயிட்டு அடிக்க போறான். சரி மெயின்டைன் பண்ணுவோம். ஏ காயத்ரி, அப்பெல்லாம் ஒன்றும் இல்லை, ஃபோட்டோ விடு. Aunty hi.
என்னப்பா கண்ணெல்லாம் நல்லா பழுத்துக்குச்சு போல ரெண்டு பேருக்கும்.
சிஸ்டர் நீங்க வேற வெறுப்பேத்தாதீங்க சிஸ்டர். போட்டு அந்த அடி அடிச்சிட்டான் அவன் எங்களை. அவனுக்கு பிரேக்கப் ஆன காண்டா ஒட்டு மொத்தமா எங்க மேலே இறக்கிட்டு போயிட்டான். ஐயோப்பா சரியான அடி சிஸ்டர். இங்கேயே நாங்க ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வந்தோம். இன்னும் பைக்ல கூட வரல, ஆட்டோ பிடிச்சி தான் வந்தோம்.
கடவுளே, அப்ப சந்தோஷ் சொன்னதை செஞ்சுட்டான் போல இருக்கே.
ஓ அப்ப எங்களை அடிப்புன்னு உங்ககிட்ட முன்னாடியே சொன்னானா?
ஆமாண்டா, ஆனா சாரிடா, நான் தான் உங்ககிட்ட சொல்றதுக்கு மறந்துட்டேன். இல்லைன்னா உங்களை உஷார்படுத்திருப்பேன், நீங்களும் எங்கன்னா ஓடி இருக்கலாம். நானு நந்தினிக்கும் சந்தோஷ்க்கும் பிரேக்கப் ஆன சந்தோஷத்துல உங்களை அடிக்க போறாங்கிற விஷயத்த மறந்துட்டேன். அதுவும் இல்லாம என்னையும் ரொம்ப கேவலமா திட்டிட்டு போயிட்டான். இதோட அவன் மூஞ்சிலேயே முழிக்க கூடாதுன்னு வேற சொல்லிட்டு போயிட்டான். அதனால நான் பெருசா ஞாபகம் இல்லைடா எனக்கு, இல்லைன்னா சொல்லிட்டு இருப்பேன்.
சரி விடுங்க சிஸ்டர், காதலுக்காக இந்த அடி கூட வாங்கலைன்னா எப்படி, பரவாயில்ல விடுங்க. ஆனா எனக்கு ஒண்ணு மட்டும் புரியல.
என்னடா?
அவனுக்கு எப்படி நாங்க இருக்கிற இடம் தெரிஞ்சுது? எங்க ரூம் எப்படி கண்டுபிடிச்சான் அவன்?
அன்னைக்கு பர்த்டே பார்ட்டி அப்போ கேட்டான்டா உங்க ரெண்டு பேரையும், நீங்க எங்க இருக்கீங்க, எங்கேருந்து வர்றீங்க அப்படி இப்படின்னு. நான் தான் எல்லாத்தையும் சொன்னேன். அது எல்லாத்தையும் ஞாபகம் வச்சுக்கிட்டு தான் கரெக்டாக கண்டுபிடிச்சி வந்துட்டான் போல.
கடவுளே கடவுளே, எல்லாம் எங்க நேரம் பாருங்க சிஸ்டர். சரி இப்படியே நின்று பேசிக்கிட்டு இருக்க வேணாம், ஏற்கனவே ஏகப்பட்ட அடி வாங்கியிருக்கிறோம். நம்ம கிளம்புவோமா? ட்ரீட் வைக்கிறேன் நீங்கல்ல, மறந்துடாதீங்க.
அதுக்கு தானடா உங்களை கூப்பிட்டுருக்கேன், வாங்க. இன்னைக்கு ட்ரீட்டு பெருசாக வச்சிருவேன். கரீனா கூட பப்ல வெயிட் பண்றா, நம்ம போய் அங்கே ஜாலியாக இன்னைக்கு பார்ட்டி பண்ணி என்ஜாய் பண்றோம்.
Super sister super. ஆனா அந்த சந்தோஷ் உங்ககிட்ட பேச மாட்டேன்னு சொல்லிட்டானே, நீங்க அதுக்கு என்ன பண்ண போறீங்க?
கழுதை கெட்ட குட்டி சவரு வந்து சேருவான்டா என்கிட்ட, நான் பாத்துக்கிறேன் அதெல்லாம், நீங்க வாங்க போலாம்.
சூப்பர் சிஸ்டர் நீங்க. சரி சரி வாங்க போலாம். என்ன ஒரு கேவலமான லைஃப் இதெல்லாம். நான் பாட்டுன்னு அவளை love பண்ணிக்கிட்டு இருந்தேன், அவகிட்டயே சொல்லாம தேவையில்லாம அவகிட்ட சொல்லி இப்போ ஒரு பிரேக்கப் ஆக்கி எதுக்கு இதெல்லாம்? இதுக்கு நான் அவகிட்ட எதுவும் சொல்லாமலே இருந்திருக்கலாம்ல. அவ பாட்டுன்னு இருந்திருப்பா, நான் பாட்டுன்னு அவளை love பண்ணிக்கிட்டு அமைதியாக இருந்திருப்பேன். இப்போ பாரு எல்லாம் கெட்டு போச்சு. ஆனால் நடந்த இந்த பிரச்சனை எல்லாத்துக்கும் நான் தான் காரணம். ஆனால் என்ன, என்னால் அத்தையும் மாமாவும் சண்டை போட்டு இப்படி தனித்தனியாக இருக்காங்க. அதுதான் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. முத வேலையாக அத்தைக்கிட்ட பேசி அத்தையை எப்படியாவது ஊருக்கு அனுப்பி வைக்கணும். இல்லை இல்லை நானே கூட்டிகிட்டு போய் விட்டுட்டு வந்துடுறேன் அவங்கள, அதான் கரெக்டாக இருக்கும். அத்தைக்கிட்ட பேசுவோம்.
நினைச்சேன் தனியா உட்காந்து புலம்பிக்கிட்டு இருப்பான்னு. அண்ணா, இங்க தனியா உட்காந்து என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? வா கீழே வா, அம்மா கூப்பிடுறாங்க உன்னை, சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு.
எனக்கு எதுவும் வேணாம்மா, நீ போய் சாப்பிடு போ.
இங்க பாரு, நான் நீ இப்படி சாப்பிடாம உண்ணாவிரதம் இருக்கிறதுனால எதுவும் நடக்க போறது கிடையாது. முடிஞ்சது முடிஞ்சதுதான், எல்லாத்தையும் ஏத்துக்கிட்டு வந்து சாப்பிடு வா. காலையில மத்தியானம் சாயங்காலம்னு நீ எதுவுமே சாப்பிடல, டீ கூட குடிக்கல, நீ வெறும் வயிறா இருக்கிற. நீ வா, நீ நீ முதல்ல சாப்பிடு வா.
சாப்பிட தோணலை மணி, உண்மையிலேயே எனக்கு வேணாம், நீ போ.
சரிப்பா, உன் இஷ்டம் போ, நீ எப்படின்னா போ. அப்புறம் உனக்கு தான் உடம்பு சரியில்லாம போக போகுது, அதுக்கப்புறம் அப்பாவும் அம்மாவும் உட்காந்து கவலைப்பட போறாங்க. அதானே வேணும் உனக்கு, அதனால தானே இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க.
ஏய் என்ன மணி நீ இப்படி பேசுற? நானே என் வாழ்க்கையே முடிஞ்சு போச்சுங்கிற கவலையில உட்காந்துக்கிட்டு இருக்கேன். இதுல சாப்பிட எப்படி எனக்கு தோணும் சொல்லு? நான் சரியாயிடுவேன் மணி, எனக்கு கொஞ்சம் டைம் தான் வேணும். என்னை விட ப்ளீஸ்.
இங்க பாரு, நான் நான் மறுபடியும் சொல்றேன், இந்த மாதிரி உட்காந்து ஃபீல் பண்றதுனால ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது, எதுவும் சரியாக போறது கிடையாது. நீ இன்னைக்கு ஒரு நாள் சாப்பிடாம இருப்ப, இல்லை ஒரு வாரம் கூட சாப்பிடாம இருப்ப, ஆனா அதுக்கப்புறம் உன்னால சாப்பிடாம இருக்க முடியுமா? வாய்ப்பே கிடையாது. உன் பசி ஆட்டோமேட்டிக்காக உன்னை சாப்பிட வச்சிரும். கடைசியில அதுதான் ஜெயிக்கும்னா. நீ வா, தேவையில்லாதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காத, வந்து சாப்பிடுவா.
என் தங்கச்சி இவ்வளோ லாஜிக்காக பேசுறா. ஆனா மணி உன்ன மாதிரி இருந்துட்டா எந்த பிரச்சனையும் இல்லை தெரியுமா? எல்லாத்தையும் இவ்வளோ ஈஸியாக எடுத்துக்கிற. உண்மையிலேயே நீ கிரேட்டு தெரியுமா? உன்ன மாதிரி ஒரு தங்கச்சி கிடைச்சதுக்கு நான் ரொம்ப சந்தோஷமாவும் இருக்கேன், ரொம்ப பெருமையாகவும் ஃபீல் பண்றேன்.
ஏ உன் தங்கச்சி கிரேட்டுன்னு உனக்கே புரியுதுல்ல? சரி வா, என் கூட உக்காந்து சாப்பிடு வா. நம்ம ரெண்டு பேரும் நீ உனக்கு பிரேக்கப் நடந்ததை நினச்சி ஃபீல் பண்ணி சாப்பிடுவோம். வா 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 போலாம்.
அப்படிங்கிற
ஆமா வா, வாழ்க்கைன்னா எல்லாத்தையும் ஒரு கை பார்க்க வேணாம். வா வா, சாப்பாட்டையே இப்போ போய் ஒரு கை பார்ப்போம்.
ஆ, அதுவும் சரிதான். சரி வா போய் சாப்பிடலாம்.
அப்படிதான் பாசிட்டிவா இருக்கணும். வா போவோம். அழு மூஞ்சி என்னை விட்டுட்டு ஓட்டான் பாரு. நீ இப்படி ஃபீல் பண்றது எனக்கும் ரொம்ப கஷ்டமா இருக்குது என்ன பாக்குறதுக்கு. ஆனா வேற வழி இல்லை, எல்லாத்தையும் நீ ஏத்துக்கிட்டு தான் ஆகணும். என்னால இப்ப கூட உன் வாழ்க்கையை சரி பண்ண முடியும். நீ நந்தினி கிட்ட நேரா போய் பேசுன்னு என்னால சொல்ல முடியும். ஏன்னா அவளும் அதை தானே விரும்புனா, அது எனக்கு நல்லா தெரியும் தானே. அதையெல்லாம் சொல்லி உன்னை நான் சரி பண்ண முடியும். ஆனா நான் அப்படியெல்லாம் பண்ணிட்டேன்னா என் ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு நான் துரோகம் பண்ண மாதிரி ஆயிடும். ஆஹ, நான் அதெல்லாம் செய்யவே மாட்டேன், ஒரு காலத்துலயே செய்ய மாட்டேன். அவகிட்ட போய் பேசணும்னு உனக்கா தோணணும்னு இது என்னைக்கு தோணுதோ அன்னைக்கு நீ ஜெயிச்சிடுவ. இந்த மாப்பிள்ளை பார்க்குற விஷயம்லாம் கூட எனக்கு எப்படி போய் முடியும்னு எனக்கு தெரியல. ஆனா எனக்கு நம்பிக்கை இருக்கு, நீயும் அவளும் கண்டிப்பா சேருவீங்கன்னு நம்பிக்கை இருக்கு. உனக்கா தோணணும்னு அவகிட்ட போய் பேசணும், மாமா கிட்ட போய் பேசணும்னு உனக்கா தோணணும். கண்டிப்பா அது தோணும்னு நான் நம்புறேன். எல்லாம் நல்லபடியா நடக்கும்னு நான் கண்டிப்பா நம்பிக்கையோட காத்துக்கிட்டு இருப்பேன்.